பார்க்கக்கூடியவங்க எல்லாம் ஒரே பார்வையில் தனக்கு சொந்தமாக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த வீடை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வெரைட்டி ஃபன் டைமில் பார்க்க போகிறோம். ஹலோ வணக்கம் நண்பா, welcome to variety fun time. வாங்க நம்ம வீடியோக்குள்ளால போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கேரளாவில் சேர்த்தலாங்கிற ஏரியாவில் வியாபாரியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ரிசாத்துங்கிறவரோட வேலை முடியக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய இந்த 520 ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீடு. அந்த பிளாட்டோட வலது முக்கில் நீல ஓடு போட்டு அழகாக கம்பீரமாக நிற்கக்கூடியது தான் இந்த அழகான ஒரு குட்டி வீடு. வீட்டோட முன்பக்கத்தில் கிளாடின் டைலில் பதிச்சு அனைவரோட மனதை கவர்ந்து எல்லாரையும் வரவேற்கிறாங்க இந்த வீட்டோட ஓனர். இந்த வீடை கட்டுறதுக்கு 7 லட்ச ரூபா ஆயிருக்குது. 5 லட்ச ரூபாய்க்கும் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு ஓனர் தானே நம்மள்கிட்ட அவர் சாட்சியாக சொல்கிறாரு. வெள்ளையும் கருப்பும் கலந்த மார்பிள் போல் இருக்கக்கூடிய மார்போனைட்டு தான் ஹாலுக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வரவேற்பு அறைக்கு இட சைடில் தான் 2 பெட்ரூமும் அவங்க அமைச்சிருக்காங்க. இங்கே தானே ஒரு வாஷ் கவுண்டரும் அவங்க வச்சுருக்காங்க. முதல் பெட்ரூமோட விவரங்களை தான் நம்ம இனி பார்க்க போகிறோம். வெள்ளையோட மனமயக்கக்கூடிய கலர் தான் இந்த ரூமுக்கு அடிச்சிருக்காங்க. சுவருக்கும் ஜன்னலுக்கும் தரைக்கும் எல்லாமே வெள்ளையாக போட்டிருக்கிறாங்க. 110 சைஸில் நல்ல வசதியான ரூம் தான் இங்கே பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன குடும்பம் தான் நீங்கன்னா, ஒரு சாதாரணப்பட்ட குடும்பம் தான் நீங்கன்னா இந்த வீடை ஒரு எடுத்துக்காட்டாட்டி எடுத்துக்கலாம். இனி இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமை பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூமும் வச்சுருக்காங்க.
இனி இங்கேருந்து பின்திரும்பி பின்பக்கம் நம்ம போனோம்னா அங்கே உள்ள கிச்சனை நம்ம பார்க்கலாம். இங்கேருந்து வெளியே போகிறதுக்கும் வெளியில் உள்ள அழகை பார்க்குறதுக்கும் பின்னால் ஒரு டோரை வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட சீலிங் ஒர்க்கெல்லாம் இனிமே தான் செய்ய போகிறாங்க. பழைய ஓடுகளை நிறுத்தி வச்சுருக்கிறத உங்களுக்கு மேலே பார்க்கலாம்.
എൻ്റെ പേര് ഷജീർ. എൻ്റെ ഒരു പഴയ വീട് എൻ്റെ ഒരു ഇഷ്ടം കൊണ്ട് അങ്ങനെ വെച്ചതാണ്. എൻ്റെ 2 ബെഡ്റൂമുണ്ട്, പിന്നെ ഒരു സിറ്റ് ഔട്ട്, ഒരു ബാത്റൂം, ഒരു കിച്ചൺ. ഇതിൻ്റെ പ്രത്യേകത എന്ന് പറയുമ്പം എനിക്കൊരു വേറെ വീടുണ്ട്. ഇത് ഒരു ഇഷ്ടം കൊണ്ട് അങ്ങനെ വെച്ചതാണ്. അത് ഭയങ്കര കൂളിങ്ങാണ്, പഴയ മോഡൽ കാരണം നല്ല കൂളിങ്ങാണ്, ഓടുവാണ്. സിറ്റ് ഔട്ടിലൊക്കെ നല്ല കാറ്റും കിട്ടും. വീടിനൊരു 7 ലക്ഷം രൂപയായി, നമുക്കൊരു 5 ലക്ഷം രൂപയിൽ ചെയ്യാം. അപ്പം നമ്മൾ സ്ക്വയർ ഫീറ്റിൻ്റെ കാശ കൊടുത്ത് മേശരിമാർ, ബാക്കിയൊക്കെ നമ്മൾ സാധനം വാങ്ങിച്ചു കൊടുക്കുക ചെയ്ത്. അപ്പോൾ അതൊരു തച്ചായിട്ട് കൊടുത്താൽ 5 ലക്ഷം രൂപയിൽ ചെയ്യുകയും ചെയ്യാം. പിന്നെ ടൈല് എല്ലാം കൂടിയ ടൈലാണ് ഇട്ടത്. ഓട് മാത്രം പഴയത്, ബാക്കിയെല്ലാം നല്ല ക്വാളിറ്റി കൂടിയ സാധനങ്ങളെല്ലാം ഇട്ടിരിക്കുന്നത്. അത് വേറെ ഇച്ചിരി വലിയ ഒരു വീട് വെക്കാം. അപ്പം ആഡംബരം കുറച്ച് ചെറിയ ബഡ്ജറ്റിൽ വെച്ചതാണ്.
இந்த சின்ன வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சின்ன வீடு வைக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இனியும் பல வீடியோக்களாட்டு வெரைட்டி ஃபன் டைமில் நாம் சந்திப்போம்.